அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் சூப்பரான தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானவை 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு கிராம்பு, ஒரு சின்னதாக ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், பிரியாணி இலை ஒன்றே ஒன்று போட்டுக்கின்னு, ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் போட்டுக்கணும். இதுக்கு வந்து இந்த டேஸ்ட்டு, தேங்காய் பால் சாதத்துக்கு டேஸ்ட்டே வந்து தேங்காய் எண்ணெயும் வெந்தயமும் தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். சின்ன சைஸாக ஒரு மீடியமான வெங்காயம், ரொம்ப நிறையா வெங்காயம் சேர்த்துடக்கூடாது. சின்ன சைஸாக ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து புதினா, மல்லி, கருவேப்பிலை ஒரு 2 கொத்து, எல்லாமே கொஞ்சமாக எடுத்துக்கணும், நிறையா எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா வந்து கீ ரைஸு மாதிரி ஆகிடும். அதனால் தேங்காய் பால் ரைஸுக்கு வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும் நம்ம மசாலாலாம். அது மாதிரி புதினா மல்லியும் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு இது வதங்கி வந்தோடனே தேங்காய் பால் ஒன்று எடுத்து நான் வந்து நல்லா வந்து ஒரு தேங்காய் எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். அரைப்படி அளவுக்கு நான் வந்து புழுங்கல் அரிசி, சாப்பாடு அரிசி தான் எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கேன். எப்போதுமே தேங்காய் பால் ரைஸுக்கு நம்ம வந்து புழுங்கல் அரிசியில் செய்தால் தான் நல்லாயிருக்கும், சாப்பாடு அரிசியில். அதுக்கு வந்து தேங்காய் பால் வந்து 2 அரை லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரைப்படிக்கு மொத்தம் வந்து 1 லிட்ரு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ வந்து ரைஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரைஸை வந்து இதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடணும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். இப்போ வந்து ரைஸை எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடின்னு கிளறி விட்டுட்டு சூப்பராக இருக்கும். வெந்தயம், தேங்காய் எண்ணெய், அந்த மாதிரி தேங்காய் பால் வந்து திக்காக இருக்குன்னு நான் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து மட்டன் சிக்கன் குழம்புக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும் இந்த தேங்காய் பால். நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு இடையில வந்து நம்ம வந்து கிளறி விடணும். முக்கால் பதத்துக்கு வந்து வந்துடுச்சு. இது குக்கரில் கூட செய்யலாம். நான் வந்து சாதாரணமாக தான் செஞ்சுருக்கேன். குக்கரில் செய்தாக்கா நீங்கள் 2 விசிலோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். அடுத்தது வந்து தம்மில் போகிற ஸ்டேஜுக்கு வந்ததும் நம்ம ஒரு 10 நிமிஷம் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுட்டு நம்ம தம்மில் போடும்போது அடுப்பை சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். சூப்பரான தேங்காய் பால் ரைஸு ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிட வாங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும் போதே அருமையாக இருக்குது. அருமையாக ரெடி ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் தாங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். அருமையாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை விடைபெற்று மீண்டும் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.